எல்லாருக்குமே வணக்கம். நான் சொல்ல போகிற இந்த ஒரு சின்ன விஷயத்தை கேட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன பூச்சி கூட, அதாவது சிலந்தி பூச்சி, எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி இது மாதிரி எதுவுமே வராது. ஸோ நான் சொல்ல போகிறத நீங்கள் ஒன் பை ஒன்னாக கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சுகர். ஒரு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒயிட் சுகரோ ப்ரௌன் சுகரோ எதையோ நீங்கள் என்ன தான் டப்பாவுக்குள்ளே போட்டு மூடி நல்லா டைட் பண்ணி வச்சுருந்தாலுமே அதுக்குள்ளே வந்து எறும்பு கண்டிப்பாக வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எறும்பு வரக்கூடாது அப்படின்னா அதுக்குள்ளே வந்துட்டு கிராம்பு இருக்குது தெரியுங்களா? அந்த கிராம்பு வந்துட்டு ஒரு நாலு பீஸ் வந்து அதுக்குள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த வாசனைக்கு வந்து எறும்பு வந்து அது வரவே வராது. இது வந்து ஒரு சேஃப்டியான ஒரு ஐடியா. அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூளில் வந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டு வந்துடும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வச்சிருந்தீங்கன்னா அது வந்து வண்டு வந்துடும். ஸோ அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு மிளகாத்தூள் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கொஞ்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஆறு மாதத்துக்கு அந்த மிளகாத்தூள் வந்து வீணாக போகாமல் அப்படியே இருக்கும் சேஃப்டியாக. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சி எங்கே அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சனில் அதிகமாக வரும், பாத்ரூமில், வாஷிங் பேஷன் இது மாதிரி இடத்துல தான் வந்து கரப்பாம்பூச்சி அதிகமாக வரும். ஸோ கரப்பாம்பூச்சி அதிகமாக வரக்கூடாது அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் நிறைய கடைகளில் வந்து மளிகை கடைகளில் ஒரு ஒரு மீடியமான கடைகளில் வந்துட்டு நிறைய கிடைக்கும் பேக்கிங் சோடா. அந்த பேக்கிங் சோடா வாங்கிட்டு வந்து வாஷ் பேஷன்லையோ அல்ல சைட்லேயோ அல்லது நீங்கள் சமைச்சு முடித்த பிறகு வந்துட்டு உங்களுடைய கிச்சனில் பாத்ரூம்லலாம் நீங்கள் வந்து லைட்டாக நீங்கள் வந்து தூவி விட்டீங்க அப்படின்னாலே வந்து அதுக்கப்புறம் வந்து கரப்பாம்பூச்சி அந்த ஸ்மெல்லுக்கு வந்து வரவே வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலி. எலி தொல்லை எல்லார் வீட்லேயும் மோஸ்ட் ஆஃப் இருக்கும். ஸோ எலியை வந்து எப்படி தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா இலையை எலி வர இடத்துல லைட்டாக தூவி விட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்துட்டு எலி வந்து வரவே வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அரிசி. நம்ம யூஸ் பண்ணுற அந்த ரைஸில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி கேஜி ரைஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து காலியாகிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு பேர் சின்ன ஒரு குட்டியான ஃபேமிலி அப்படின்னா அது காலியாகிறதுக்கு எப்படியும் ஒன் மந்த் ஆகிடும். ஸோ ஒன் மந்த் வரைக்கும் அந்த ரைஸ் வந்துட்டு வீணாகாமல் இருக்கணும். அது வந்து அதில் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வண்டுலாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடாது, சேஃப்டியாக இருக்கணும், பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூட வந்துட்டு நாலஞ்சு வேப்ப இலையை பிச்சு அந்த ரைஸில் வந்து போட்டிங்க அப்படின்னா பூச்சி வந்து வரவே வராது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஐடியா. நெக்ஸ்ட் வந்து பல்லி. பல்லி வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன கவர்லையோ அல்லது பிளாஸ்டிக் பேப்பர்லையோ எடுத்துகிட்டு வெங்காய செடியை நீங்கள் அதில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பல்லியும் வராது. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உங்கள் வீட்டில் வந்துட்டு எந்த ஒரு எலி, பல்லி, கரப்பான்பூச்சி எதுவுமே வராமல் நீங்கள் வந்து சேஃப்டியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய சஜஷன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம தெரிவிங்க.
போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டனாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போகக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you thank you for வாட்சிங்.